வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஓட்டில் வந்து இன்னமும் சாண்ட்ரா Divya வந்து தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க. நம்பர் 1, 2 பிளேசஸ் பிரிச்சுட்டு இருக்காங்க. வைல்ட் கார்டில் வந்தவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஓட்டிங்கில் தெறிக்க விடுற ரெண்டு பேருக்கு ஓட்டு சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தலாமா? அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அது நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ Sandra 17.29%, 72,251 ஓட்டு வாங்கி முதலிடத்துல இருக்காங்க. Divya 16.5%, 68,950 ஓட்டு வாங்கி ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. விக்ரம் 14.71%, 61,499 ஓட்டு, மூணாவது இடத்துக்கு வந்துட்டார். நாலாவது இடத்துக்கு பார்வதி தள்ளி விட்டார் அப்படிங்கிறது தான். பார்வதி 14.66%, 61,297 ஓட்டு, நாலாவது இடம். திவாகர் 7.95%, 33,228 ஓட்டு, ஐந்தாவது இடம். இவரெல்லாம் வந்து மக்கள் சப்போர்ட்னு சொல்லிட்டு இருக்காருங்கிறது தான் வருத்தம். வியானா ஆறாவது இடம், 29,010 ஓட்டு, ஆறாவது இடம். ஏழாவது இடம் வந்து ஆரோரா, 24,534 ஓட்டு. சுபிக்ஷா 23,114 ஓட்டு, எட்டாவது இடம். ஒன்பதாவது இடம் கனி, 22,522 ஓட்டு. பத்தாவது இடம் ரம்யா, 21,592 ஓட்டு. ஸோ இந்த கடைசி 4 பேர் வந்து 4 இடம் வந்து ஒரு மாதிரி அனீசியா தான் இருக்கு. யார் வேணா வெளியில போலாங்கிற மாதிரி இருக்கு. அரோரா, சுபிக்ஷா, கனி, ரம்யா 4 பேர்ல யார் வேணா வெளில போகலாம். பட் என்னோட சாய்ஸ் ரம்யா தான். ஏன்னா அரோராவா ஏதோ பேசிட்டு இருக்காங்க, பட் ரம்யா ஒன்றும் பெருசா பண்ணலைங்கிற மாதிரி தான் இருக்கு. ஓகே, இந்த வியானாவும் திவாகரும் ஆடாத ஆட்டம் இல்லை. முதல் 2 வாரம் லீடிங்ல எல்லாம் ஓட்டிங்ல இருந்தாங்க. பட் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மோசமான ஒரு சூழல் தான் இருக்கு. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, திவாகரும் சரி இவங்களும் சரி, அதாவது தனக்கு ஒரு மிகப்பெரிய பலம் இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் வியானா அண்ட் திவாகர். திவாகர் வந்து வாய் தான் அவரை வந்து இந்த மாதிரி பண்ணுது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ திவாகரை பின்னாடி தள்ளி, பார்வதியை பின்னாடி தள்ளி மூணாவது இடத்துக்கு விக்ரம் போனாருன்னா அவர் தரமான சம்பவம் 2 விஷயத்த பண்ணியிருக்காரு. அதுதான் திவாகர் வந்து ஐந்தாவது இடம், அதுவும் 10% கீழே ஓட்டு போயிட்டாலே அவர் டாப் 10ல வர்றதே கஷ்டம். 10வது வாரம் இல்லை 11வது வாரம் அவர் வெளியேறி விடுவார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பார்வதி வந்து வாயாலே கெடுறாங்க அப்படிங்கிறது தான். போன வாரம் நல்லா விளையாடினாங்கிற ஒரே காரணத்துக்காக மக்கள் வந்து நல்ல ஓட்டு கொடுத்தாங்க. பட் அது அந்த மரியாதையை பார்வதி காப்பாற்றிக் கொள்ளவில்லை. கண்ணில் அடிபட்டிருக்குனால நான் கெட்ட வார்த்தை பேசுவேன், திட்டுவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பா அதுக்கு எதிர்ப்பு வரும் அப்படிங்கிறது தான். அதே போல திவ்யாவும் சரி சாண்ட்ராவும் சரி நைட் டிஸ்கஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரா பண்றாங்க, பிளான் பண்றாங்க. பட் அவங்களுக்கான அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிறாங்கிறது தான் அவர்கள் இந்த அளவுக்கு வர காரணம். அது திவ்யாவுக்கும் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 ஓட்டு வித்தியாசம் இருக்கா? 69,000, ஆமா 3000 ஓட்டு வித்தியாசம் இருக்கு. ஆனா அது வந்து இப்போ யார் வேணா லீடிங்ல வரலாம், முன்னாடி வரலாம், பின்னாடி வரலான் இருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். Thank you and bye. மீண்டும் சந்திப்போம்.